துருக்கியோட ஃபாரின் மினிஸ்டர் ரஷ்யாவுக்கு விசிட் பண்ணி ரஷ்யாவோட பிரசிடண்டாக இருக்கிற புடின் அவர்களை நேரடியாக மீட் பண்ணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கார் என்ற செய்திகள் இப்போது வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. அதில் முக்கியமாக ரஷ்யாவுக்கும் துருக்கிக்கும் இடையிலான உறவை ஸ்ட்ரென்தன் பண்ணுவதை பற்றியும், துருக்கியில வச்சு ரஷ்யா உக்ரைன் போரில் பேச்சுவார்த்தையானது இடம்பெற்றது, அந்த பேச்சுவார்த்தையை பற்றியும், இனி ஃபியூச்சர்ல துருக்கியில வச்சு நடக்க போற பேச்சுவார்த்தையை பற்றியும், இனி துருக்கியில வச்சு தான் துருக்கி மீடியேட்டராக இருந்து இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் பேச்சுவார்த்தையானது இடம்பெறணும் என்பதை பற்றியும் புடின் அவர்களோட துருக்கியோட ஃபாரின் மினிஸ்டர் பேசியிருக்கார் என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே இப்பொழுது துருக்கியோட ஃபாரின் மினிஸ்டர் நேரடியாக புடின் அவர்களை மீட் பண்ணி இருப்பதில் இருந்து துருக்கிக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில ஏதோ ஒரு பேச்சுவார்த்தை இடம்பெறுது என்பது மட்டும் தெளிவாக தெரியுது. முக்கியமான காய் நகர்த்தல்கள்ல இந்த இரண்டு நாடுகளுமே ஒன்றாக இணைந்து செயல்பட போறாங்க என்பதும் தெளிவாக தெரியுது. பட் துருக்கியை நம்ப முடியாது. துருக்கி எப்போ வேணாலும் கட்சி மாறக்கூடிய ஆட்கள். ஒரு நேரம் அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டாக செய்திகளை வெளியிடுவார்கள், கருத்துக்களை தெரிவிப்பார்கள். இன்னும் ஒரு பக்கம் ரஷ்யாவுக்கு ஆதரவான கருத்துக்களை தெரிவிப்பார்கள், ரஷ்யாவுக்கு ஆதரவான முடிவுகளை எடுப்பார்கள். இன்னும் ஒரு பக்கம் இரண்டு நாடுகளுக்குமே எதிரான முடிவுகளை எடுப்பார்கள். இப்படி துருக்கியை நம்பவே முடியாது. துருக்கி எப்போ வேணாலும் கட்சி மாறக்கூடிய ஆட்கள் என்பது இரண்டு நாடுகளுக்குமே தெரியும். அமெரிக்காவுக்கும் தெரியும், ரஷ்யாவுக்கும் தெரியும். இப்படி இருக்கிறதான் துருக்கியோட ஃபாரின் மினிஸ்டர் ரஷ்யாவோட பிரசிடண்டாக இருக்கிற புடின் அவர்களோட மீட்டிங்கில் ஈடுபட்டிருக்கார். இதே நேரத்தில் துருக்கி சைட்டில் இருந்து உக்ரைனுக்கு சப்போர்ட்டையும் தெரிவிக்கிறார்கள் என்பதும் இதில் குறிப்பிடத்தக்க விஷயமாக இருக்கு. இதே நேரத்தில் ஜெர்மனியோட துணை சான்சலர் உக்ரைனுக்கு ஜெர்மனியோட சப்போர்ட் ஆனது தொடர்ந்து அப்படியே கொடுக்கப்படும். ஜெர்மனியோட சான்சலராக ஒலாப் கோல்ஸ் அவர்கள் இருக்கும்போது எப்படியான ஒரு சப்போர்ட்டை ஜெர்மனியானது உக்ரைனுக்கு கொடுத்தோமோ அதே ஒரு சப்போர்ட்டை தொடர்ந்து இப்போது இருக்கின்ற ஜெர்மனியோட சான்சலராக இருக்கின்ற மெர்ஸ் அவர்களோட ஆட்சி காலத்திலும் உக்ரைனுக்கு கொடுக்கப்படும் என்று ஜெர்மனியோட துணை சான்சலர் சொல்லியிருக்கார். இதே நேரத்தில் ஜெர்மனி உக்ரைனுக்கு நீண்ட தூரம் போய் தாக்கக்கூடிய மிசைல்களை கொடுக்க போறார்கள் என்ற செய்திகள் வெளிவந்திருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்கு கொடுக்கின்ற ஆயுதங்கள்ல ஒரு குறிப்பிட்ட அளவு ரேஞ்ச் வரையும் தான் அந்த ஆயுதங்களை பயன்படுத்தி தாக்குதலை நடத்தணும் என்று ஐரோப்பிய யூனியன் சொல்லியிருந்தார்கள். பட் இப்போது ஐரோப்பிய யூனியன் அந்த ரேஞ்சை இன்னுமே அதிகப்படுத்தலாம் என்ற ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள் என்ற செய்தியில் வெளிவந்த இந்த சூழ்நிலையில தான் ஜெர்மனி தரப்பிலிருந்து உக்ரைனுக்கு கொடுக்கின்ற ஆயுதங்களுக்கான உதவிகளில் எந்த ஒரு மாற்றத்தையும் செய்ய போறதில்லை, தொடர்ந்து உக்ரைனுக்கான உதவிகளை நாங்கள் செய்ய போறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். சரி, அப்படி என்றால் ரஷ்யாவோட இலக்கு தாக்குதலை நடத்துவதற்கான ரேஞ்சை இவர்கள் இனிமே அதிகப்படுத்துவார்களா, ஜெர்மனி அதிகப்படுத்துவார்களா என்று பார்த்தோம் என்றால் அதனை அதிகப்படுத்த மாட்டோம் என்று ஜெர்மனி தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். அதாவது எவ்வளவு ரேஞ்ச் வரை தாக்குதலை நடத்தணும் என்று முடிவுகளை எடுத்தார்களோ அதே ஒரு முடிவைத்தான் இப்போது இருக்கிற ஜெர்மனியோட ஆளும் அரசாங்கமானது எடுக்க போறார்கள். அதுதான் அவர்களோட முடிவாக இருக்கு என்பதுதான் இப்போ வருகின்ற செய்தியாக இருக்கு. சரி, இப்படி இருக்கையில இதனை பற்றி ரஷ்யா தரப்பிலிருந்து என்ன சொல்லியிருக்காங்க என்பதை நாங்கள் பார்க்கத்தானே வேணும். ஜெர்மனி எல்லைக்கு தாக்குதலை நடத்துகிற அளவு கேப்பபிலிட்டியான லாங் ரேஞ்ச் மிசைல்களானது எங்கள்கிட்ட இருக்குன்னு ரஷ்யா தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். அதாவது ஐரோப்பிய யூனியன் நாடுகள் தங்களுடைய மிசைல்களை பயன்படுத்தி உக்ரைன் தாக்குதலை ரஷ்யா இலக்கு தாக்குதலை நடத்துவதற்கான ரேஞ்சை அதிகப்படுத்துவதற்கான முடிவை எடுத்தால் அதுக்கு பதிலடி கொடுக்கிற வகையில தங்கள்கிட்ட இருக்கிற லாங் ரேஞ்ச் மிசைல்களை பயன்படுத்தி ரஷ்யாவும் ஜெர்மனி மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு எதிரான தாக்குதலை நடத்துவோம் என்ற மாதிரியான கருத்துக்களை தான் இப்போது ரஷ்யா தரப்பிலிருந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஆகவே இதனை இந்த ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது. ஐரோப்பிய யூனியன் மட்டும் இந்த ரேஞ்சை அதிகப்படுத்தினால் அது ஐரோப்பிய யூனியனுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக மாறக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக மாறி இருக்குன்னு சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவோட பெஸ்கோ அவர்கள் என்ன சொல்லியிருக்கார் என்றால், ஐரோப்பிய யூனியன் இப்படி உக்ரைனுக்கான லிமிட் அதிகப்படுத்தினார்கள் என்றால், அதாவது ரேஞ்சை அதிகப்படுத்தினார்கள் என்றால் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தையில இது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று அவர் சொல்லியிருக்கார். ஏனென்றால் இந்த ரேஞ்சை அதிகப்படுத்தும் போது கண்டிப்பாக உக்ரைன் ஐரோப்பிய நாடுகளோட ஆயுதங்களை பயன்படுத்தி ரஷ்யா இலக்கு மாசமான தாக்குதலை மேற்கொள்வார்கள். அப்படி தாக்குதலை மேற்கொள்ளும் போது ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான அமைதி பேச்சுவார்த்தையானது இடம்பெறுமா, அது சுமூகமாக இடம்பெறுமா என்று பார்த்தோம்னால் கண்டிப்பாக இடம்பெறாதானே. ஒரு மாசமான அட்டாக்கை உக்ரைன் ரஷ்யா இலக்கை செய்யும் போது, அது ஐரோப்பிய சப்போர்ட்டர் செய்யும் போது உக்ரைன் இந்த போரை முடிக்கணும் என்ற விருப்பத்தில் இல்லை என்பதைத்தான் அது வெளிக்காட்டும். அது மட்டும் இல்லாமல் ஐரோப்பிய யூனியன் இதற்கு சப்போர்ட் பண்றபடியால் இந்த போரை ஐரோப்பிய யூனியன் தொடர்ந்து நடத்தணும் என்று விரும்புகிறார்கள் என்பதையும் வெளிக்காட்டும். இதனால் இந்த போரில் அமைதியான ஏற்படாது என்பதைத்தான் பெஸ்கோ அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஆகவே ஐரோப்பிய யூனியன் ரஷ்யா இலக்க தாக்குதலை நடத்துவதற்கான ரேஞ்சை அதிகப்படுத்துவதற்கான ஆலோசனையில் ஈடுபட்டு ரஷ்யாவுக்கு ஒரு மிரட்டலை கொடுக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். இதற்கு ரஷ்யா அடிபணிகிற மாதிரி தெரியல. ரஷ்யாவும் பதிலடி தாக்குதல் மேற்கொள்வோம், பதிலடி தாக்குதல் மேற்கொள்வதற்கான வெப்பன்ஸ் ஆனது எங்கள்கிட்ட இருக்கு, லாங் ரேஞ்ச் வெப்பன்ஸ் ஆனது எங்கள்கிட்ட இருக்கு என்பதைத்தான் ரஷ்யா மறுபடியும் சொல்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இப்படி ஒரு ரேஞ்சை இவர்கள் அதிகப்படுத்தினால் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில இப்போதைக்கு அமைதி பேச்சுவார்த்தையானது சுமூகமாக இடம்பெறாது என்பதையும் ரஷ்யா தரப்பிலிருந்து இப்போது வெளிப்படையாக சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறார்கள். இதற்கு ஐரோப்பிய யூனியன் எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்க என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அப்படி நாங்கள் ஸ்லோவாக்கியா பக்கம் வந்தோம் என்றால், ஸ்லோவாக்கியா ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிச்சதிலிருந்து ஸ்லோவாக்கியாவில் ரஷ்யாவுக்கு ஆதரவான ரோபர்ட் பிக்கோ அவர்கள் ஆட்சி அமைக்கும் வரையுமே ஸ்லோவாக்கியா உக்ரைனுக்கு தேவையான ஆதரவை தான் தெரிவித்துக் கொண்டிருந்தார்கள். உக்ரைனுக்கு தேவையான உதவிகளை கொடுத்திருந்தார்கள். இப்படி ஸ்லோவாக்கியா உக்ரைனுக்கு தேவையான உதவிகளை கொடுத்ததுக்கு பதிலாக உக்ரைன் இப்போது காம்பன்சேஷனை உக்ரைன் ஸ்லோவாக்கியாவுக்கு தரணும் என்றும் யூரோப் யூனியன் கவுன்சிலுக்கான மீட்டிங்கானது இடம்பெறும் போது இதனை நாங்கள் கேட்க போறோம் என்று ஸ்லோவாக்கியா தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். ஸ்லோவாக்கியா இப்படி இதனை கேட்கறதுக்கான காரணம் என்னென்று பார்த்தோம்னால், அமெரிக்கா தரப்பிலிருந்து இந்த போர் ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரையுமே உக்ரைனுக்கான உதவிகளை செய்துட்டு உக்ரைன்ல இருக்கின்ற கனிம வளங்களை அமெரிக்கா எழுதி வாங்கிட்டாங்க. பட் ஐரோப்பிய நாடுகளும் உக்ரைனுக்கு தேவையான உதவிகளை செய்கிறார்கள். பட் ஐரோப்பிய நாடுகளுக்கு உக்ரைனால இன்னொரு ஆதாயமானது கிடைக்குது என்ற கேள்விதான் பல மத்தியில் எழும்பியிருக்கு, ஐரோப்பிய நாடுகளுக்கு எழும்பியிருக்கு. ஏனென்றால் அரைவாசி கனிம வளங்களை அமெரிக்கா உக்ரைன் இருந்து எழுதி வாங்கிட்டாங்க. ஆகவே மீதி இருக்கிற கனிம வளங்களை தான் உக்ரைனுக்கு உதவி செய்த ஐரோப்பிய நாடுகள் எடுத்துக்கொள்ளணும். இதற்காண்டி தான் ஸ்லோவாக்கிய தரப்புல இருந்து உக்ரைனுக்கு நாங்கள் உதவி செய்துட்டோம், அதுக்காண்டி உக்ரைனில் இருக்கின்ற கனிம வளங்களை தனக்கு தர சொல்லி ஸ்லோவாக்கிய தரப்புல இருந்து கேட்க போறார்கள். ஸ்லோவாக்கியா கேட்பதை தொடர்ந்து மற்ற ஐரோப்பிய நாடுகளும் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்ற செய்திகளும் இப்போது வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. இதே நேரத்தில் ஐரோப்பிய யூனியன் உக்ரைனுக்கு ஆதரவாக உதவிகளை செய்வதற்கான முடிவுகளை எடுப்பதாக இருக்கட்டும், ரஷ்யாவுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபடுவதாக இருக்கட்டும், இதனைத்துக்குமே ஹங்கேரியாக இருக்கட்டும் ஸ்லோவாக்கியாவாக இருக்கட்டும் முட்டுக்கட்டையை போட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இப்படி தொடர்ந்து ஸ்லோவாக்கியாவானது ஐரோப்பிய யூனியன் எடுக்கின்ற முடிவுகளுக்கு முட்டுக்கட்டையை போட்டால் ஸ்லோவாக்கியாவுக்கு ஐரோப்பிய யூனியன் கொடுக்கின்ற பண்டிங்கை நான் நிறுத்துவேன் என்று ஜெர்மனியினுடைய சான்சலராக இருக்கின்ற மெச் அவர்கள் இப்போது சொல்லியிருக்கார். உண்மையை சொல்லணும்னா ஸ்லோவாக்கியாவுக்கு மிகப்பெரிய ஒரு மிரட்டலை கொடுத்திருக்கார் என்று சொல்ல முடியும். ஏனென்றால் ஐரோப்பிய யூனியன் உக்ரைனுக்கு ஆதரவான முடிவில் எடுக்கிறதுக்கும் ரஷ்யாவுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபடுவதற்கும் இந்த நாடுகள் முட்டுக்கட்டையாக இருக்கிறபடியால் ஐரோப்பிய யூனியன் நாடுகளால் ரஷ்யாவுக்கு எதிரான முடிவுகளை எடுக்க முடியல. ஏன் உக்ரைனுக்கு உதவி செய்கிறதையும் ஐரோப்பிய யூனியத்தால் முழுமையாக உதவி செய்ய முடியலை என்று சொல்ல முடியும். இதனாலதான் மிச்சவர்கள் இப்போது ஸ்லோவாக்கியாவுக்கு மிரட்டலை கொடுத்திருக்கார் என்று சொல்ல முடியும். பட் ஹங்கேரியாக இருக்கட்டும், ஸ்லோவாக்கியாவாக இருக்கட்டும், இந்த நாடுகள் ஐரோப்பிய ஒன்றியத்தில் மெம்பராக இருந்தாலும் இந்த நாடுகளுக்கு எதிரான நடவடிக்கையில் ஐரோப்பிய ஒன்றியம் ஈடுபட்டு இந்த நாடுகளை ஐரோப்பிய ஒன்றியமானது ஒதுக்கி வைக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டையும் ஹங்கேரி தரப்பிலிருந்து ஏற்கனவே முன்வைச்சிருந்தார்கள். இப்படி இருக்கையில் தான் இந்த நாடுகளுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட போறோம் என்று ஜெர்மனி சொல்லி இருக்கிறபடியால் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இப்போது விரிசலானது ஏற்பட்டிருக்கு என்பதை இது வெளிக்காட்டி நிற்குது என்று சொல்ல முடியும். ஐரோப்பிய யூனியன் இப்போது பிளவுபட்டு கொண்டிருக்கு என்பதற்கு இது சிறந்த உதாரணமாக மாறியிருக்கு. ஐரோப்பிய யூனியன் மட்டும் இப்படி ஸ்லோவாக்கியாவுக்கான வாக்குரிமையை நிறுத்துவதாக இருக்கணும். அதாவது ஐரோப்பிய ஒன்றியத்தில் ஒரு முடிவானது எடுக்கப்பட்டால் அதில் ஐரோப்பிய ஒன்றியத்தில் மெம்பராக இருக்கிற நாடுகள் தங்களுடைய வாக்குகளை செலுத்த முடியும், வீட்டோவை பயன்படுத்தி அதனை தடுத்து நிறுத்த முடியும். ஆகவே ஸ்லோவாக்கியாவினுடைய வீட்டோ அதிகாரத்தை தடுத்து நிறுத்த போறோம், ஹங்கேரியோட வீட்டோ அதிகாரத்தை பறிக்க போறோம் என்று ஐரோப்பிய யூனியன் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஐரோப்பிய யூனியன் செய்தார்கள் என்றால் கண்டிப்பாக இந்த முடிவை ஐரோப்பிய யூனியன் எப்போது எடுக்கிறார்களோ அப்போதுதான் இந்த ஐரோப்பிய யூனியனானது பிளவுபடும், முழுமையாக பிளவுபடும் என்று சொல்ல முடியும். ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து ஸ்லோவாக்கியா மற்றும் ஹங்கேரியானது வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக மாறியிருக்கு. அப்படி நாங்கள் உக்ரைன் பக்கம் போனோம் என்றால் ஐரோப்பிய யூனியன் உக்ரைன்ல இருந்து இறக்குமதி செய்கின்ற பொருட்களுக்கு இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பித்த பிறகு வரி விலக்கை கொடுத்திருந்தார்கள். அதாவது எந்த ஒரு வரியும் இல்லாமல் உக்ரைனில் இந்த பொருட்களை ஐரோப்பிய யூனியன் நாடுகள் இறக்குமதி செய்யலாம் என்ற முடிவை ஐரோப்பிய யூனியன் எடுத்திருந்தார்கள். இதனால் ஐரோப்பிய ஒன்றியத்தில் மெம்பராக இருக்கிற நாடுகள் மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்திருந்தார்கள் என்று சொல்ல முடியும். ஏனென்றால் உக்ரைன்ல இருந்து அதிக பொருட்களை இறக்குமதி செய்வார்கள், வரி இல்லாதபடியால் அதிக பொருட்களை இறக்குமதி செய்கிறபடியால் ஐரோப்பிய ஒன்றியத்தில் மெம்பராகி இருக்கிற நாடுகளில் உற்பத்தி செய்யப்படுகின்ற பொருட்களை அங்கே இருக்கின்ற உற்பத்தியாளர்களால் மார்க்கெட்டில் அறிமுகப்படுத்த முடியாது, மார்க்கெட்டில் விற்பனை செய்ய முடியாது. ஏனென்றால் உக்ரைன்ல இருந்து விலை குறைவாக பொருட்கள் வர்றபடியால் அங்கே இருக்கின்ற உற்பத்தியாளர்கள் தான் மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்துக் கொண்டிருந்தார்கள். இதனால் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கே மிகப்பெரிய பிளவுகளானது ஏற்பட்டிருந்தது என்று சொல்ல முடியும். அங்கே இருக்கிற மக்கள் மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். முக்கியமாக உக்ரைன்ல இருந்து தானியங்களை இறக்குமதி செய்யக்கூடாது என்று அதற்கு எதிரான போராட்டமானது மிக பெருசாக வெடித்திருந்தது என்று சொல்ல முடியும். அதுக்கான செய்தியில் எங்களுடைய வீடியோவிலே பார்த்திருந்தோம். இப்படி இருக்கிற ஐரோப்பிய யூனியன் உக்ரைன்ல இருந்து இறக்குமதி செய்கின்ற பொருட்களுக்கான வரி அதிகரிப்பை செய்ய போறோம் என்று அனௌன்ஸ்மெண்ட் செய்திருக்கிறார்கள். இந்த விஷயமானது உக்ரைனுக்கு எதிராக போடப்பட்ட பொருளாதார தடையாகத்தான் இருக்கும். உக்ரைனோட பொருளாதாரத்துக்கு எதிராக ஐரோப்பிய யூனியன் போடுகின்ற பொருளாதார தடையாக இருக்கும் என்று உக்ரைன் தரப்பிலிருந்து இப்போது கருத்துக்களானது வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. பட் ஐரோப்பிய யூனியன் எவ்வளவு நாளைக்கு தான் உக்ரைனுக்கு ஆதரவாக வரி விலக்கை கொடுத்து கொண்டிருப்பார்கள். இரண்டு ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கிற மக்களை பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறபடியால் இனியும் அதிக காலத்துக்கு உக்ரைனுக்கான வரி விலக்கை ஐரோப்பிய ஒன்றியத்தால் கொடுக்க முடியாது. இதனால தான் உக்ரைனுக்கான பொருட்களை இறக்குமதி செய்வதற்கு வரி அதிகரிப்பை ஐரோப்பிய யூனியன் செய்கிறார்கள். இது ஐரோப்பிய யூனியன் மக்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். கண்டிப்பாக இந்த விஷயம் உக்ரைனுக்கு நல்லதா இருக்க போறது இல்லை. இதே நேரத்தில் உக்ரைன்ல இருக்கின்ற மெசனரிஸோட கம்பெனி, அதாவது நிறைய மெசனரிஸுக்கான கம்பெனிஸ் இருக்கு. அதுல இங்கிலீஷ் மொழி பேசுகின்ற மெசனரிஸை உள்ளடக்கிய ஒரு கம்பெனி இருக்கு. அதோட பெயர் சொய்சன் கம்பெனி. இந்த கம்பெனி உக்ரைனுக்கு செய்கின்ற ஆபரேஷனை இதோட நிறுத்துறோம் என்ற அனௌன்ஸ்மெண்ட் செய்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட முப்பத்தொன்பது மாதமாக இவர்கள் தங்களுடைய ஆபரேஷனை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிச்சதுல இருந்து இப்ப வரையுமே ரஷ்யாவுக்கு எதிராக இந்த கம்பெனியில மெசனரிஸாக சேர்ந்த நபர்கள் ஆபரேஷன்ல ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். பட் இப்போது இந்த ஆபரேஷனை நிறுத்த போறோம் என்ற அனௌன்ஸ்மெண்ட் ஆபீஸ்லாக செய்திருக்காங்க. இந்த கம்பெனியில் இருக்கின்ற மெஷனரிஸ் போரின் மெஷனரிஸ் என்று சொல்லப்படுகின்றது. அதாவது வெளிநாடுகளில் இருக்கின்ற ராணுவ வீரர்கள் போரின் மெஷனரிஸ் என்ற பெயரில் இந்த கம்பெனியில இணைந்து இந்த கம்பெனியில மெஷனரிஸாக இணைந்து இவர்கள் தான் ரஷ்யாவுக்கு எதிராக போர் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதனால தான் இந்த கம்பெனியானது இங்கிலீஷ் மொழி பேசுகின்ற மெஷனரிஸை உள்ளடக்கிய கம்பெனி என்று சொல்லப்படுகின்றது. இங்கிலீஷ் மொழி என்று சொல்லும்போது நீங்களே புரிந்து கொள்ள முடியும், வெளிநாடுகளில் இருக்கின்ற ராணுவ வீரர்கள் முக்கியமாக மேற்குலக நாடுகளில் இருக்கின்ற இங்கிலீஷை தங்களுடைய நேஷனல் லாங்குவேஜாக கொண்டிருக்கிற நாடுகள் என்று பார்த்தோம் என்றால் அமெரிக்கா, யூகே, இப்படி மேற்குலக நாடுகள் நிறைய இருக்கு. அந்த நாடுகளில் இருக்கிற ராணுவ வீரர்கள் தான் இந்த கம்பெனியில இணைந்து ரஷ்யாவுக்கு எதிராக போர் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கம்பெனி தான் இப்போது தங்களுடைய ஆபரேஷன் நிறுத்த போறோம் என்று அனௌன்ஸ் பண்ணி இருக்கிறார்கள். அப்படி நாங்கள் பிரான்ஸ் பக்கம் வந்தோம் என்றால் பிரான்ஸோட பிரசிடென்டாக இருக்கிற மெக்ரோன் அவர்கள் ரஷ்யாவுக்கு மிரட்டலை தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறார். ரஷ்யா மட்டும் இந்த ரஷ்யா உக்ரைன் போரை முடிப்பதற்கான பேச்சுவார்த்தையில் உட்காராட்டி ரஷ்யாவுக்கு எதிரான கடுமையான பொருளாதார தடைகளை போடுவோம், ரஷ்யாவுக்கு எதிரான கடுமையான முடிவுகளை நாங்கள் எடுப்போம் என்று ரஷ்யாவுக்கு மிரட்டலை கொடுத்து கொண்டிருக்கிறார். இவர் இப்படி மிரட்டலை கொடுத்த உடனே இவர் பெரிய பெரியாக்கள் என்ற மாதிரி தான் உலக நாடுகள் நினைச்சு கொண்டிருந்தார்கள். உலக நாடுகள் என்று ஐரோப்பிய மட்டும் நினைச்சு கொண்டிருந்தார்கள். இவர்களோட நினைப்புல மண்ணை தூக்கி போடுற மாதிரி இந்த மெக்ரோன் அவர்களோட மனைவி இவரை அடித்ததுக்கான போட்டோவானது அதுக்கான வீடியோஸ் ஆனது இப்போது சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போய் கொண்டிருக்கு. மெக்ரோன் அவர்களே தன்னுடைய மனைவிட்டு அடி வாங்கி இருக்கிறார் என்று சொல்லி அவரை கலாய்த்து நிறைய மீம்ஸ் ஆனது வெளியே வந்து கொண்டிருக்கு. இவர் தான் ரஷ்யாக்கு மிரட்டலை கொடுக்கிறார். இதை எப்படி சொல்றதுன்னு தெரியல. ரஷ்யாக்கு எதிரான மிரட்டலை கொடுத்துட்டு தன்னுடைய மனைவிட்டி அடி வாங்கி இருக்கு. இதனால மெக்ரோன் அவர்களுக்கு இருந்த நற்பெயரானது அப்படியே சரிய ஆரம்பிச்சிருக்கு என்று சொல்ல முடியும். ஏற்கனவே மெக்ரோன் அவர்கள் உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணி ரஷ்யாவுக்கு எதிராக ராணுவ வீரர்களை அனுப்ப போறோம் என்று சொன்னதாலேயே மெக்ரோன் அவர்கள் நிறைய ஆதரவை பிரான்ஸ்ல இழந்திருக்கார். இப்படி இருக்கையில மனைவிட்டு அடி வாங்கி இருக்கார் என்று மீம்ஸ் ஆனது வெளியே வந்த பிறகு அதுக்கான செய்திகளானது வெளியே வந்த பிறகு இவருக்கான ஆதரவானது இன்னுமே அடிவாங்க ஆரம்பிச்சிருக்கு என்று சொல்ல முடியும். பட் இனியும் மெக்ரோன் அவர்கள் ரஷ்யாவுக்கு மிரட்டலை கொடுத்தார் என்றால் அது கேட்டு சிரிப்பு தான் வருமே ஒழிய அதனை யாருமே சீரியஸாக எடுக்க மாட்டாங்க என்று சொல்ல முடியும். அப்படி நாங்கள் உக்ரைனோட கள நிலவரத்துக்கு வந்தோம் என்றால் ரஷ்யா சுமி பகுதியில் தங்களுடைய பப்பர் சோனை உருவாக்க போறோம் என்று சொல்லியிருந்தார்கள். அதுக்கான முதல் அடியை எடுத்து ரஷ்யா வைத்திருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். அந்த வகையில் சுமி பகுதியில் இருக்கின்ற நான்கு வில்லேஜை ரஷ்யா கைப்பற்றி இருக்கிறார்கள் என்ற செய்தியில் இப்போது வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. இதனைத் தொடர்ந்து ரஷ்யா வேக வேகமாக இந்த பப்பர் சோனை உருவாக்குவதற்கான நடவடிக்கையில் ஈடுபடுவார்கள் என்ற செய்தியிலும் தொடர்ந்து வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. ஏனென்றால் உக்ரைன் ரஷ்யாவோட பகுதிகளுக்கு தொடர்ந்து தாக்குதலை மேற்கொள்கிறார்கள். இந்த பப்பர் சோனை உருவாக்கினால் மட்டும்தான் ரஷ்யாவோட எல்லைகளை பாதுகாக்க முடியும். இதற்காண்டு ரஷ்யா வேக வேகமாக தங்களுடைய நடவடிக்கையில் ஈடுபட ஆரம்பித்திருக்கிறார்கள். இதனால உக்ரைன் நிறைய பகுதியில் இழக்க வேண்டி இருக்கும் என்ற செய்திகளும் இப்போது வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. அப்படி நாங்கள் அமெரிக்கா பக்கம் வந்தோம் என்றால் அமெரிக்கா இப்போது நிறைய நாடுகள் இருக்கின்ற தங்களுடைய ராணுவ வீரர்களை திரும்ப பெற்றுக்கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள் என்றும் ரஷ்யா மற்றும் சீனாவை எதிர்கொள்வதற்காண்டி தான் அமெரிக்கா இப்படியான ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள் என்றும் அதிலும் குறிப்பாக ஆப்பிரிக்காவில் இருக்கின்ற தங்களுடைய ராணுவ வீரர்களை அமெரிக்கா முக்கியமாக திரும்ப பெற்றுக்கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள் என்ற செய்தியில் இப்போ வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. ஏனென்றால் ட்ரம்ப் அவர்கள் ரஷ்யா மற்றும் சீனாவை எதிர்ப்பதற்காண்டி தங்களுடைய ராணுவத்தின் மீது போக்கஸை செலுத்த ஆரம்பித்திருக்கார். தங்களுடைய வெப்பன்ஸாக இருக்கட்டும், அது லீத்தல் வெப்பன்ஸாக இருக்கட்டும், தங்களுடைய லீத்தல் ராணுவ வீரர்களாக இருக்கட்டும், அவர்களை இன்னுமே ஸ்ட்ரென்தன் பண்ணணும், அவர்களை ஒன்றிணைத்து ரஷ்யா மற்றும் சீனாவை எதிர்க்கணும் என்பதில் தான் ட்ரம்ப் அவர்கள் போக்கஸை செலுத்துகிறார் என்ற செய்திகள் இப்போது வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு.
அந்த வகையில் தான் ஆப்பிரிக்காவில் இருக்கின்ற தங்களுடைய அமெரிக்காவோட ராணுவ வீரர்களை அமெரிக்காவானது திரும்ப பெற்றுக்கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகின்றது. சரி, இதுதான் உண்மையா என்று பார்த்தோம் என்றால் இது உண்மைதான். ஆனால் இதோட இன்னும் ஒரு உண்மை மறைக்கப்படுது என்று சொல்ல முடியும். அதாவது ஆப்பிரிக்காவில் இப்போது மேற்குலக நாடுகளோட ஆதிக்கமானது அடியோடு இல்லாமல் ஒழிக்கப்பட்டு கொண்டிருக்கு. ஆப்பிரிக்காவில் இருக்கிற நாடுகள் ரஷ்யா பக்கம் சாய ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆப்பிரிக்காவில் அமெரிக்காவோட கண்ட்ரோல் ஆனது தளர்ந்து போய் அமெரிக்காவோட ஆதிக்கமானது இல்லாமல் போய் கொண்டிருக்கிறபடியா தான் அமெரிக்கா தங்களுடைய ராணுவ வீரர்களை திரும்ப பெற்றுக்கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆகவே இந்த உண்மையை நாங்கள் சொல்லணும். தனியாக அமெரிக்கா ரஷ்யா மற்றும் சீனாவை எதிர்ப்பதற்காண்டு தங்களுடைய ராணுவ வீரர்களை திரும்ப பெற்றுக் கொள்கிறார்கள் என்ற உண்மையை ஏற்றுக்கொள்ளும் போது, அதே நேரத்தில் அமெரிக்காவோட ஆதிக்கமானது அழிக்கப்படுறதாலையும் அமெரிக்கா தங்களுடைய ராணுவ வீரர்களை திரும்ப பெற்றுக் கொள்கிறார்கள் என்ற உண்மையை நாங்கள் ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். அப்படி நாங்கள் மிடில் ஈஸ்ட் பக்கம் வந்தோம் என்றால் இப்போது இஸ்ரேல் தங்களுடைய இம்பாண்ட் வெஹிக்கிளாக இருக்கணும், தங்களுடைய ஆர்மர் பர்சனல் கேரியர்ஸாக இருக்கணும், அதனை லெபனானுக்கு அனுப்புகிறார்கள் என்ற செய்திகள் வெளிவந்திருக்கு. ஏனென்றால் ஹிஸ்புல்லாவோட சுரங்கப்பாதையில் எங்கேயாவது இருக்கா என்பதை கண்காணிப்பதற்காண்டி தான் தங்களுடைய ராணுவ வீரர்கள் இப்படி அனுப்பியிருக்கிறார்கள் என்ற செய்திகள் வெளியே வருது. இவர்களை லெபனானோட ராணுவமானது எந்த ஒரு எதிர்ப்புமே தெரிவிக்காமல் இருக்கிறார்கள் என்ற செய்திகளும் தொடர்ந்து வெளியே வந்து கொண்டிருக்கு. ஏற்கனவே லெபனானுக்கே இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதலை மேற்கொள்கிறாங்க, ஏர்ஸ்ட்ரைக்கே பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கையில மறுபடியும் தங்களுடைய இன்பான்ட்ரி வெஹிக்கிளையும் தங்களுடைய ராணுவ வீரர்களையும் தரைப்படையை உள்ள நுழைக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இதற்கு லெபனானோட அரசாங்கம் எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்க, ஹிஸ்புல்லா எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்க என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதே நேரத்தில் ஏமன்ல இருக்கின்ற ஹவுதிஸ் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்றபடியால் இஸ்ரேலில் இருக்கின்ற காஸ்மெட்டிக் மற்றும் பிளாஸ்டிக் இண்டஸ்ட்ரியானது ரொம்பவே அடிவாங்கி இருக்கின்ற செய்திகளை இஸ்ரேல் தரப்பிலிருந்து வெளியிட்டிருக்கிறார்கள். இரண்டாவது ஏமன்ல இருக்கின்ற ஹவுதிஸ் தொடர்ந்து தங்களுடைய மிசைல்களை பயன்படுத்தி இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்கிறார்கள். ஏனென்றால் இஸ்ரேல் காசாக்கு தொடர்ந்து தாக்குதலை மேற்கொள்றபடியால் அதனை நிறுத்த வைக்கணும் என்பதற்காண்டி தான் ஏமன் இப்படியான தாக்குதலை மேற்கொள்கிறார்கள். இப்படி தொடர்ந்து ஏமன் தாக்குதலை மேற்கொள்றபடியால் இஸ்ரேலோட பொருளாதாரம் ரொம்பவே அடிவாங்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த அந்த வகையில தான் காஸ்மெட்டிக் மற்றும் பிளாஸ்டிக் இண்டஸ்ட்ரியானது ரொம்பவே அடிவாங்க ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏமனில் இருக்கின்ற ஹவுதிஸ் இஸ்ரேலோட ஏர்பேஸை நாங்கள் க்ளோஸ் பண்ணுகிறோம் என்று சொல்லியிருந்தார்கள், அதனை பிளாக் பண்ணுகிறோம் என்று சொல்லியிருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலுக்கான கடல்வழி பாதையை நாங்கள் பிளாக் பண்ணுகிறோம் என்று சொன்னபடியால் இப்போது இதுவும் பொருளாதாரத்துல இஸ்ரேலோட பொருளாதாரத்துல மிகப்பெரிய ஒரு அடியை ஏற்படுத்தி கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய நாடுகள் இஸ்ரேலுக்கான பிளைட்டை தொடர்ந்து கேன்சல் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். பட் நிறைய நாடுகளுக்கான பொலிட்டிக்கல் அழுத்தங்களை இப்போது இஸ்ரேல் தரப்பிலிருந்து கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் என்ற செய்தியிலும் தொடர்ந்து வெளியே வருது. அதாவது இஸ்ரேலுக்கான பிளைட்டை நாடுகள் கேன்சல் பண்ணக்கூடாது என்ற பொலிட்டிக்கல் அழுத்தத்தை இஸ்ரேல் தரப்பிலிருந்து கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். என்னதான் இஸ்ரேல் இப்படியான அழுத்தத்தை கொடுத்தாலும் உலக நாடுகள் இஸ்ரேலுக்கான தங்களுடைய விமானங்களை கேன்சல் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையாக இருக்கு. அதே ஏமனோட தாக்குதலுக்கு பயந்து இந்த விமானங்களானது தொடர்ந்து கேன்சல் பண்ணப்பட்டு கொண்டிருக்கு. அப்படி நாங்கள் பாகிஸ்தான் பக்கம் வந்தோம் என்றால் பாகிஸ்தானோட பிரைம் மினிஸ்டர் இப்போது ஈரானுக்கு ஆதரவை தெரிவிச்சிருக்கார். அதுவும் ஈரான் தங்களுக்கான சிவிலியன்ஸ் நியூக்ளியர் புரோகிராமை ஆரம்பிப்பது ஈரானுக்கான சுதந்திரம். இந்த விஷயத்துல நாங்கள் ஈரானுக்கு முழுமையான சப்போர்ட்டை தெரிவிக்கிறோம் என்று பாகிஸ்தான் தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். ஏனென்றால் ஈரான் தரப்பிலிருந்து பாகிஸ்தான் இந்தியா பிரச்சனையில இந்தியாவுக்கு தான் ஆதரவை தெரிவிச்சிருந்தார்கள். ஆகவே ஈரானை தங்கள் பக்கம் இழுப்பதற்காண்டியும் பாகிஸ்தான் இப்படியான செய்திகளை வெளியிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரத்தில் பாகிஸ்தான் அணு ஆயுதங்கள் இருக்கு என்பது நாங்கள் குறிப்பிட வேண்டிய விஷயமாக இருக்கு.
பாகிஸ்தானை தொடர்ந்து அடுத்ததாக ஈரான் தான் அணு ஆயுதங்களை கண்டுபிடிப்பார்கள் என்று சொல்லப்படுகின்றது. இந்த விஷயத்தில் தான் ஈரானுக்கு பாகிஸ்தானானது தங்களுடைய சப்போர்ட்டை தெரியப்படுத்தி இருக்கிறார்கள். அப்படி நாங்கள் வெனிசுலா பக்கம் போனோம் என்றால், வெனிசுலாவில் இப்போது பாராளுமன்றம் மற்றும் ரீஜனல் எலெக்ஷன் ஆனது இடம்பெற்றிருக்கு. இதுல வெனிசுலாவினுடைய பிரசிடண்டாக இருக்கிற நிக்கோலஸ் மதுரோவினுடைய கட்சியானது அதிக வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்ற செய்தியில் வெளிவந்திருக்கு. அதுவும் கிட்டத்தட்ட எண்பத்தி மூன்று சதவீதமான வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகின்றது. இந்த விஷயமானது கண்டிப்பாக அமெரிக்காவுக்கு வைத்தறிச்சலை ஏற்படுத்தும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஏற்கனவே மதுரோ அவர்கள் பிரசிடென்ட் எலெக்ஷன்ல வெற்றி பெற்றதையே அமெரிக்கா தரப்புல இந்த ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லியிருந்தார்கள். அமெரிக்கா அந்த எலெக்ஷனை தடுத்து நிறுத்துவதற்காண்டியும் மதுரோ அவர்கள் வெற்றி பெறக்கூடாதுன்றதுக்காண்டியும் தங்களுடைய கைவரிசையை காட்டியிருந்தார்கள் என்று சொல்ல முடியும். அதுக்கான செய்தியில் எங்களுடைய வீடியோவிலே நாங்கள் சொல்லியிருந்தோம். இப்படி மதுரோ அவர்களோட கட்சியானது அதிக ஆதரவை பெற்றிருப்பது கண்டிப்பாக அமெரிக்காவுக்கு வைத்தறிச்சலை ஏற்படுத்தும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அப்படி நாங்கள் அல்ஜீரியா பக்கம் போனோம் என்றால், அல்ஜீரியா இப்போது ஒபீசியலாகவே பிரிக்ஸனுடைய நியூ டெவலப்மெண்ட் பேங்கில் மெம்பராக மாறியிருக்கிறார்கள் என்ற செய்தியில் வெளியே வந்திருக்கு. பிரிக்ஸில் மெம்பராக இருக்கிற நாடுகள் தான் இந்த நியூ டெவலப்மெண்ட் பேங்கை உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த பேங்கில் தான் இப்போது ஒபீசியலாக அல்ஜீரியாவானது மெம்பராக மாறியிருக்கிறார்கள். ஆகவே அல்ஜீரியா கூடிய சீக்கிரமே பிரிக்ஸில் மெம்பராக மாறக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்பவே அதிகமாக மாறி இருக்கு. பிரிக்ஸுக்கான ஆதரவு ரொம்பவே அதிகமாக மாறி இருக்கு என்று சொல்ல முடியும். நிறைய நாடுகள் பிரிக்ஸாக இருக்கட்டும், பிரிக்ஸினுடைய நியூ டெவலப்மெண்ட் பேங்கில் இணைவதற்கான விருப்பத்தை தெரியப்படுத்தி இருக்கிறார்கள். இதனால பிரிக்ஸ் அசுர வெகு வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கு. ஆகவே இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க வந்த செய்தியில் இவ்வளவுதான். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன்.